வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தால் உருவான பொருட்கள் உலகெங்கும் பலத்த வரவேற்பை பெற்று வருகின்றன. பிரதமர் narendramodi பெருமிதம். மத்திய உள்துறை அமைச்சருடன் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சந்திப்பு. மாநில பாதுகாப்பு சூழல் குறித்து முக்கிய ஆலோசனை. கொலை செய்யப்பட்ட தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே நேரில் சந்தித்து ஆறுதல். சிபிஐ விசாரணை தேவை என வலியுறுத்தல். மத்திய மேற்கு வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. நீலகிரிக்கு அதிகனமழை எச்சரிக்கை. கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. தஞ்சாவூர் அருகே நடைபயணம் சென்ற பக்தர்கள் மீது லாரி மோதிய விபத்தில் ஐந்து பேர் உயிரிழப்பு. இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவியை அறிவித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணி அறிவிப்பு. நூற்று பதினேழு வீரர் வீராங்கனைகள் பட்டியலை வெளியிட்டது இந்திய ஒலிம்பிக் சங்கம். இனி விரிவான செய்திகள். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தால் உருவான பொருட்கள் உலகெங்கும் பலத்த வரவேற்பை பெற்றுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்திய சைக்கிள்கள் இங்கிலாந்து, ஜெர்மனி, நெதர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது அதிகரித்து வருவதாக கூறியுள்ளார். பீகாரில் தயாரிக்கும் காலணிகளை ரஷ்ய ராணுவ வீரர்கள் பயன்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளுக்கு காஷ்மீரின் வில்லோ மட்டைகளின் தேவை இருந்து வருவதாகவும் அமுல் தயாரிப்புகள் அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் யூபிஐ அமைப்பு தற்போது உலகளாவிய நிகழ்வாக மாறிவிட்டதாகவும் பல நாடுகளில் தடையற்ற டிஜிட்டல் பண பரிமாற்றங்களை செயல்படுத்தி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அமேசான் நிறுவனத்தின் விற்பனையில் இந்திய தயாரிப்புகள் தற்போது ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதுபோன்று இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு சர்வதேச சந்தையில் தேவை அதிகரித்து வருவதாகவும் உலகளாவிய மின்னணு வர்த்தக சந்தையில் இந்தியாவின் வளர்ந்து வரும் நிலையை இது காட்டுவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை இன்று சந்தித்து பேசினார். ஐந்து நாள் பயணமாக தில்லி சென்றுள்ள தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நேற்று பிரதமர் மோடியை சந்தித்தார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை அவர் இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது தமிழக பாதுகாப்பு சூழல், அமைதி, வளர்ச்சி மற்றும் மாநில மக்களின் பாதுகாப்பு மீதான தாக்கங்கள் பற்றியும் அமித் ஷா கேட்டறிந்ததாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை பாதிக்கும் பிரச்சினைகள் குறித்து அமித் ஷா நன்கு தெரிந்து வைத்திருப்பதாகவும் ஆளுநர் மாளிகையின் எக்ஸ் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக இன்று காலை மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை ஆளுநர் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது தமிழ்நாட்டில் உயர்கல்வியை மேம்படுத்துவது குறித்து அமைச்சருடன் ஆளுநர் விவாதித்ததாக ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதா குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே வலியுறுத்தியுள்ளார். சென்னை வந்த அவர் ஆம்ஸ்ட்ராங்கின் இல்லத்திற்கு இன்று நேரில் சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராம்தாஸ் அத்வாலே தமிழ்நாடு மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் இந்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். சிபிஐ விசாரணை மூலம் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார். உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை சந்தித்து இந்த வழக்கு தொடர்பாக தாம் பேச இருப்பதாகவும் ராம்தாஸ் அத்வாலே குறிப்பிட்டார்.
People who were in this case, murder case, they are arrested, but behind uh, somebody is there. And this is also the planning murder. And therefore, I appeal Honorable Chief Minister, he announced the C B I inquiry, and uh, in the C B I inquiry, definitely we will got the main accused, the main planner, and that planner should be arrested. That is also my demand.
இதனையடுத்து சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ராம்தாஸ் அத்வாலே தமிழகத்தில் தலித் தலைவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். சாதி ரீதியிலான படுகொலைகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
I, I have a doubt that uh, somebody is behind in this attack, in this murder, and therefore I appeal Honorable uh, Chief Minister Stalin ji, not only uh, transfer from the uh, Chennai Police Commissioner, that is not uh, uh, very important, but uh, we want the C B I inquiry, and state government should be refer this case to the government of India, to the Home Ministry of India, and we want, we, I am demanding the C B I inquiry on this uh, murder case.
மத்திய மேற்கு வங்கக்கடலில் நாளை மறுநாள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் அதி கனமழை பெய்யும் என்பதால் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதியில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் நாளை மிக கனமழை நீடிக்கும் என்றும் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழகம், புதுவையில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் முப்பத்து நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. உதகை அருகே இத்தலார் கிராமத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டதில் ஐந்து வீடுகள் பாதிக்கப்பட்டன. மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தெப்பக்காட்டில் உள்ள தரைப்பாலம் மூழ்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகாவின் கபினி முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதையடுத்து அந்த அணைகளிலிருந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் கன அடி உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. இதேபோல் நுபு அணையிலிருந்து ஐயாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. கர்நாடக அணைகளில் நீர்த்திறப்பு அதிகரித்துள்ள நிலையில் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி இரண்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் அங்குள்ள அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தற்போதைய நிலவரப்படி நீர் இருப்பு பதினாறு புள்ளி நான்கு நான்கு டிஎம்சியாகவும் நீர்மட்டம் நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு எட்டு அடியாகவும் உள்ளது. அணைக்கு வினாடிக்கு இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்று இருபது கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. குடிநீர் தேவைக்காக ஆயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் தமிழக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மருந்துகள் ஒழுங்குமுறையில் உலகில் முன்னணி நாடாக இந்தியா மாற மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா வலியுறுத்தல் உள்ளிட்ட தேசிய செய்திகள் சிலவற்றை காணலாம்.
ஆராய்ச்சி கவுன்சிலின் தொன்னூற்றி ஆறாவது நிறுவன தின கூட்டத்தில் பேசிய அவர், உணவு உற்பத்தியை அதிகரிக்க விஞ்ஞானிகள் விவசாயிகளுடன் நேரடி தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்றார். மகசூலை பாதிக்காதவாறு இயற்கை வேளாண்மையில் விஞ்ஞானிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், பருப்பு, எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் தன்னிறைவை எட்ட அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். தொழில்நுட்பங்கள் சுகாதாரத்துறையில் புரட்சியை ஏற்படுத்தி இருப்பதாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயற்கை பயன்பாடுகள் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து பயன்படுத்தும் போது சுகாதாரத்துறையின் தரம் மேலும் உயரும் என்று அவர் கூறினார். சுகாதாரம் சார்ந்த புதிய தொழில்நுட்பங்களை குறைந்த விலையில் எளிதில் கிடைக்கக்கூடியதாக மாற்ற வேண்டியது அவசியம் என்றும் தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார். பல்வேறு நலத்திட்டங்கள் மூலம் இளைஞர்களை அதிகாரமிக்கவர்களாக மாற்ற மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். தேசிய இளையோர் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் விருதாளர்களுடன் கலந்துரையாடிய அவர், இளைய தலைமுறையினர் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் வல்லமை மிக்கவர்கள் என புகழாரம் சூட்டினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இந்த நேரத்துல யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்க?
அது
கார்த்திக் கிட்டயா? நீ சொல்லாம இருந்தாலும் ராம் எல்லாமே சொல்லிட்டான். எல்லாத்தையும்னா எல்லாத்தையும் சொல்லிட்டான்னு தான் அர்த்தம். சுமந்து பெத்தா தான் உரிமை உறவு இருக்குன்னு அர்த்தமா என்ன? மனசுல சுமந்தாலும் அம்மா பொண்ணு உறவு உறவு தானே.
அம்மா.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழ்.
காலம் மாறி பெய்கிற மழையோ புயலோ சூறாவளியோ கவலைய மறந்துடுங்க. பயிர் காப்பீடு செய்யுங்க, பாதுகாப்பு கவசம் கிடைச்சிடுமே.
இயற்கை பேரிடரோ இல்ல வேறு ஏதோ பயிர் பாதிப்போ,
அந்த கவலைய நீங்களும் தானே விட்டொழிங்க. பயிர் காப்பீடு செய்யுங்க, கவசம் கிடைச்சிடுமே.
हमने फसल बीमा योजना को अधिक प्रभावी बनाया, उसके दायरे में ज्यादा किसानों को लाए।
இதுவரை பத்தொன்பது கோடி அறுபத்தி ஏழு லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகளின் விண்ணப்பங்களுக்கு பயிர் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளன. காரிஃப் பயிர் காப்பீட்டிற்கு விரைவில் பதிவு செய்யுங்கள்.
வங்கி கிளைகள், காப்பீட்டு நிறுவனம், விவசாய கடன் குழு, பொது சேவை மையங்களை தொடர்பு கொள்ளவும் அல்லது W W W dot P M F B Y dot G O V dot in இணையதளத்தில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும்.
காப்பீட்டு நிறுவனத்தின் பிரதிநிதி மூலம் வீட்டில் இருந்தபடியே எய்ட் செயலி மூலம் காப்பீடு செய்ய முடியும். பயிர் காப்பீட்டு தொடர்பான தகவல்களுக்கு ஹெல்ப்லைன் எண் ஒன்று நான்கு நான்கு ஏழை அழைக்கவும்.
பயிர் காப்பீடு செய்யுங்க, பாதுகாப்பு கவசம் கிடைச்சிடுமே.
செய்திகள் தொடர்கின்றன. தஞ்சாவூர் அருகே பாத யாத்திரை சென்ற பக்தர்கள் மீது லாரி மோதிய விபத்தில் நான்கு பெண்கள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் சிலர் திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் வளம்பக்குடி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு லாரி ஒன்று அந்த பக்தர்கள் மீது மோதியது. இந்த விபத்தில் நான்கு பெண்கள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உயிரிழந்தவர்களின் உடல்களை உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும், காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களின் ஊதிய பேச்சுவார்த்தை விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக மாநில போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி ஆகியோர் பதினைந்து வழித்தடத்தில் புதிய பேருந்து சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவசங்கர், திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகுதான் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் பலருக்கு ஓய்வூதிய பலன்கள் வழங்கப்பட்டன என்றும், தற்போது ஓய்வு பெற்றவர்கள் குறித்து கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது என்றும் தெரிவித்தார்.
ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் மூன்று ஆண்டுகளுக்குள் அவர்கள் முடிக்கவில்லை. அதற்கு பிறகு ஒன்றரை ஆண்டு கடந்தும் அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை முடிக்காமல் விட்டுவிட்டு போனார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகுதான் அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை மூன்று சுற்றிலேயே முடிக்கப்பட்டு ஊழியர்கள் மனம் மகிழ்கின்ற அளவிற்கு பழைய ஊதிய விகிதம் தலைவர் கலைஞர் வழங்கியதை அதிமுக ஆட்சி காலத்தில் மாற்றி அமைத்ததை மீண்டும் சீரமைத்து பேமேட்ரிக்ஸ் முறை வழங்கப்பட்டிருக்கிறது. ஐந்து சதவீத ஊதியமும் உயர்வும் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே போக்குவரத்து துறையில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் மனமகிழ்ச்சியோடு பணியாற்றுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் தீபாவளி, பொங்கல் போன்ற நேரங்களில் கூடுதலாக பேருந்துகளை இயக்குகின்ற சூழல் வருகின்ற பொழுது கூட அவர்கள் தங்களுடைய விழா கால கொண்டாட்டங்களை எல்லாம் விட்டுவிட்டு மக்களுக்காக பணியாற்றுகிறார்கள்.
முன்னதாக மேட்டுப்பாளையம் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு போக்குவரத்து கழக கோவை மண்டலம் சார்பில் இருபது புறநகர் பேருந்து மற்றும் நகர்ப்புற பேருந்து சேவைகளை அமைச்சர் சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். திமுகவின் கொள்கைகளை அறிக்கை என்ற பெயரில் மாணவர் சமுதாயத்தின் மீது திணித்தால் அதற்கான எதிர்ப்பு நிச்சயம் இருக்கும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எரிந்து போன யாழ்ப்பாணம் நூலகத்தில் இந்திய புத்தகங்களுக்கான பிரத்யேக பகுதியை திறந்து வைத்து அதற்கு பதினாறாயிரம் புத்தகங்களை வழங்கியது பிரதமர் narendramodi அரசுதான் என்று தெரிவித்துள்ளார். மேலும் திமுக அரசின் பல்வேறு குழுக்களில் இடம்பெற்றிருக்கும் முன்னாள் நீதிபதி சந்துரு பாஜகவிற்கு பாடம் எடுக்க வேண்டாம் என்று கூறியுள்ளார்.
ஜனநாயகத்தில் அரசின் பொதுமக்கள் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவிப்பது பொறுப்புள்ள எதிர்க்கட்சிகளின் பணி என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆன்லைன் சூதாட்டம் தமிழகத்தில் அதிகரித்து வருவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவிற்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் காவேரி பிரச்சினையில் கர்நாடக அரசை தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார்.
இந்த கூட்டம் வாயிலாக விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். காவேரி தண்ணீர் பிரச்சனை இது சரியான முறையிலே தமிழக அரசு கையாளவில்லை. ஆனாலும் இயற்கை நமக்கு அங்கே கர்நாடகாவிலே மழை கொடுத்ததால் இன்று நாம் கேட்ட தண்ணீரை விட மூன்று மடங்கு அதிக தண்ணீர் காவிரியில் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கர்நாடகாவுக்கு ஒரு வழி கிடையாது. தென்மேற்கு பருவம் உச்சத்தில் இருக்கிறது கர்நாடகாவில். கர்நாடகா அணைகள் வந்து நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. கபினி அணையில மட்டும் இன்னைக்கு நாற்பது ஆயிரம் கன அடி தண்ணீர் வினாடிக்கு வெளியிடுகிறார்கள்.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் நூறு கோடி ரூபாய் சொத்தை முறைகேடாக அபகரித்த வழக்கில் வில்லிவாக்கம் காவல் ஆய்வாளர் பிருத்திவிராஜ் என் டி சி என்று கூறப்படும் சான்றிதழை வழங்கியதாக சிபிசிஐடி தனிப்படை போலீசார் அவரை நேற்று இரவு சென்னையில் கைது செய்தனர். அவரிடம் கரூர் காந்தி கிராமத்தில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் எட்டு மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. பின்னர் மருத்துவ பரிசோதனைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். சுமார் ஒரு மணி நேர மருத்துவ பரிசோதனைக்கு பின்னர் அவரை சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்றனர். நீலகிரி மாவட்டத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்து போக்குவரத்து சேவையை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் நீலகிரி மாவட்டத்திற்கு முப்பத்தி ஒன்பது புதிய பேருந்துகள் புதிய வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ், கூடுதல் ஆட்சியர் கௌஷிக் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சென்னை பெருநகர மாநகராட்சியின் புதிய ஆணையராக குமரகுருபரனை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து இன்று அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். முன்னதாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக பதவி வகித்த அவர் செய்தி மக்கள் தொடர்புத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பல்வேறு பொறுப்பு வகித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கேரளாவின் போனனி கடற்கரையிலிருந்து ஐம்பது நாட்டிக்கல் மைல் தொலைவில் மீன்பிடி படகு என்ஜின் கோளாறு காரணமாக நடுக்கடலில் நின்றது. இதையடுத்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்திய கடலோர காவல் படையின் சக்ஷம் கப்பல் மற்றும் டோர்னியர் ஹெலிகாப்டர் ஆகியவை மீட்பு பணியில் ஈடுபட்டன. பழுதடைந்த கப்பலில் இருந்து பதினோரு மீனவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். மதுரை காமராசர் பல்கலைக்கழக தொடர்பியல் துறை மற்றும் தென் மாவட்ட இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் விதை திருவிழா நடைபெற்றது. பல்கலைக்கழக ஆட்சிமன்ற துணைக்குழு உறுப்பினர் மயில் வாகனன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்வில் தொடர்பியல் துறை தலைவர் நாகரத்தினம், தென் மாவட்ட இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு தலைவர் காளிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் இயற்கை விவசாயம் தொடர்பான பொது தகவல், புவிசார் குறியீட்டின் முக்கியத்துவம், மரபு சார்ந்த விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதையொட்டி காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பாரம்பரிய விதைகளை ஏராளமானோர் பார்வையிட்டனர். ஆடி மாதத்தின் முதல் நாளையொட்டி சேலத்தில் தேங்காய் சுடும் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
ஆடி மாதம் முதல் நாளையொட்டி தேங்காய் சுடும் திருவிழா சேலம் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களிலும் பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பண்டிகை கொண்டாடப்படும் நிகழ்ச்சி மகாபாரத கதையுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலான மகாபாரத யுத்தம் ஆடி மாதம் முதல் தேதி தொடங்கி பதினெட்டு நாட்கள் நடைபெற்று ஆடி பதினெட்டு அன்று முடிவுக்கு வந்தது. இந்த போரில் தர்மம் வெல்ல வேண்டும் என்று யுத்தம் தொடங்கிய நாளான ஆடி முதல் நாள் மக்கள் அனைவரும் வேண்டி அதற்காக விநாயகர் மற்றும் அவரவர் இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை செய்கிறார்கள். இதேபோல் தேங்காய் சுட்டு அதனை பிரசாதமாக படைத்து வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆண்டாண்டு காலமாக அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் ஆடி மாத பிறப்பன்று தேங்காய் சுடும் பண்டிகை திருவிழா போல கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று தேங்காய் சுடும் திருவிழா உற்சாகத்துடன் வீடுகள் தோறும் கொண்டாடப்பட்டது. புதிய தேங்காயை எடுத்து அதன் மேலுள்ள நார்களை அகற்றிவிட்டு ஓடு மெலிதாகும் அளவிற்கு அதனை தரையில் தேய்ப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தேய்க்கப்பட்டதும் அதன் ஒரு கண்ணில் துளையிட்டு உள்ளே இருந்த தேங்காய் தண்ணீர் வெளியேற்றப்படும். பின்னர் துளையிட்ட கண்ணின் வழியாக தேங்காய்க்குள் பச்சரிசி, பருப்பு, வெல்லம், அவல், எள், ஏலக்காய் ஆகியவை கலந்த கலவையை இட்டு நீண்ட ஒரு முனை கூராக சீவப்பட்ட அலிஞ்சி மரக்குச்சியில் அந்த தேங்காயை சொருகுவார்கள். பின்னர் அந்த குச்சியை சுற்றி மஞ்சளை பூசி துளையை மூடுவர். அதைத் தொடர்ந்து வீட்டு வாசலில் ஒரு இடத்தில் நெருப்பு மூட்டி அந்த நெருப்பில் குச்சியில் சொருகப்பட்ட தேங்காயை சுட்டு திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தில் தேங்காய் சுடப்பட்ட பின் அதை அருகில் உள்ள பிள்ளையார் கோவில்களுக்கு எடுத்துச் சென்று வழிபடுவதும், பின்னர் தேங்காயை வீட்டுக்கு எடுத்து வந்து அதை உடைத்து உள்ளே இருந்த கலவை உணவை உற்றார் உறவினர்களுடன் உண்டு மகிழ்வது வழக்கமாக நடைபெற்று வருகிறது.
இப்படி நெருப்பில் பக்குவப்பட்ட தேங்காயும் அதனுள்ளே இருக்கும் பூரணம் போல வாழ்க்கை அமையும் என பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
குடும்பங்களில் எந்த ஒரு சச்சரவுகளும் தொந்தரவுகளும் சண்டைகளும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால விநாயகர் பெருமானை வேண்டிட்டு இந்த நிகழ்வானது நடத்திட்டு இருக்கிறோம் இன்னமும்.
இந்த ஆடி ஒன்று அன்னைக்கு எங்கள் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து தேங்காய் சுடுறது, அப்புறமா எல்லா ஃபேமிலியோடு சேர்த்து கொண்டாடுவோம். தூரம் இருந்துலாம் வருவாங்க. அப்புறமா இந்த வந்து சி இந்த தேங்காய் சுடுறது வந்து விநாயகருக்கு கொண்டு போய் படைச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாம் சாப்பிடுவோம். ஆடினாவே ஆடி புல்லுமே எங்களுது சிறப்பான பண்டிகை தான், மாரியம்மன் பண்டிகை. அதனால் சிறப்பாக கொண்டாடுவோம்.
திருவிழா என்றால் கொண்டாட்டங்களுக்கு பஞ்சம் இருக்காது. குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் ஆடி மாதம் தொடங்கிவிட்டால் திருவிழாவிற்கே பஞ்சம் இருக்காது என்று கூறலாம். ஆடி மாதம் முதல் நாளான இன்று தேங்காய் சுடும் திருவிழா குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக அமானி கொண்டலாம்பட்டி பகுதியிலிருந்து ஜி விஜயகுமார்.
ஓமன் அருகே கடலில் எண்ணெய் கப்பல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதிமூன்று இந்தியர்கள் உட்பட பதினாறு பேர் மாயம் உள்ளிட்ட உலகச் செய்திகள் சிலவற்றை காணலாம். மொரீஷியஸ் சென்றுள்ள மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு முன்னாள் பிரதமர் நவீன் ராம்கூலமை சந்தித்து பேசினார். மரியாதை நிமித்தமாக நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவது குறித்தும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் அம்சங்கள் குறித்தும் இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். குறிப்பாக சர்வதேச விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாக மொரீஷியஸ் வெளியுறவு அமைச்சர் பால் பெரெங்கர் கூறியுள்ளார். ஓமன் அருகே கடலில் சென்று கொண்டிருந்த எண்ணெய் கப்பல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதிமூன்று இந்தியர்கள் உட்பட பதினாறு பேர் மாயமானார்கள். கோமரோஸ் நாட்டிலிருந்து ஏடன் நாட்டில் உள்ள ஏமேனி துறைமுகத்திற்கு பிரஸ்டீஜ் ஃபால்கன் என்ற பெயரிடப்பட்ட எண்ணெய் கப்பல் புறப்பட்டுச் சென்றது. ஓமன் நாட்டின் அருகே டியூக்கம் துறைமுகத்தின் அருகே வந்தபோது இந்த கப்பல் கடலில் மூழ்கியது. இதில் கப்பலில் இருந்த பதிமூன்று இந்தியர் மற்றும் மூன்று இலங்கை நாட்டவர் மாயமாகினர். விபத்து குறித்து தகவல் அறிந்த அந்நாட்டு கடற்படையினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் உள்ள மசூதி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு I S அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. மஸ்கட்டில் உள்ள ஷியா பிரிவு இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலம் மீது I S அமைப்பை சேர்ந்த தற்கொலைப்படை தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். ஓமன் பாதுகாப்பு படையினர் நடத்திய பதில் தாக்குதலில் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டனர். தீவிரவாதிகளின் தாக்குதலில் ஒரு இந்தியர் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்ததாக அங்குள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது.
தாய்லாந்து தலைநகர் பாங்காக் நகரில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் வெளிநாட்டினர் ஆறு பேர் ஒரு அறையில் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டனர். அவர்கள் வியட்நாம் வம்சாவளியை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. அவர்களில் இரண்டு பேர் அமெரிக்க கடவுச்சீட்டுகளை வைத்திருந்தனர். தாய்லாந்து பிரதமர் ஸ்ரெதா தவிசின் சம்பவ இடத்தை பார்வையிட்டு காவல்துறையினருடன் ஆலோசனை மேற்கொண்டார். நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக அமெரிக்க தூதரகம் கூறியிருக்கிறது. பெரு நாட்டில் மலைப்பகுதியில் சென்று கொண்டிருந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் ஆண்டியன் அயோகுச்சோ பகுதியில் உள்ள நெடுஞ்சாலையில் நாற்பத்தி இரண்டு பேருடன் சென்று கொண்டிருந்த பேருந்து எதிர்பாராத விதமாக விபத்தை சந்தித்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மீட்பு படையினர் துரிதமாக செயல்பட்டனர். இதில் படுகாயமடைந்த பதினாறு பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கடந்த சனிக்கிழமை அன்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபத்தி ஓரு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் அகதிகள் கூடாரங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஹமாஸ் ராணுவ தளபதி முகமது டெய்ஃபை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாகவும் இந்த தாக்குதலில் அவர் உயிரிழந்தாரா என்பதை உறுதி செய்ய இயலவில்லை என இஸ்ரேல் ராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நூற்று பதினேழு வீரர் வீராங்கனைகள் அடங்கிய இந்திய அணியினர் பங்கேற்க உள்ளதாக இந்திய ஒலிம்பிக் சங்கம் தெரிவித்துள்ளது. விளையாட்டு வீரர்களின் உச்சபட்ச லட்சியமாக கருதப்படும் ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க உள்ள இந்திய வீரர்கள் பட்டியலுக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்ததை அடுத்து அந்த பட்டியலை இந்திய ஒலிம்பிக் சங்கம் வெளியிட்டுள்ளது. இதன்படி துப்பாக்கி சுடுதலில் இருபத்தி ஓரு வீரர்களும், ஹாக்கியில் பத்தொன்பது பேரும், டேபிள் டென்னிஸில் எட்டு வீரர்களும், பேட்மிண்டனில் ஏழு வீரர்களும் இடம் பிடித்துள்ளனர். இது தவிர மல்யுத்தம், வில்வித்தை, குத்துச்சண்டை, கோல்ஃப், டென்னிஸ், ஜூடோ, படகு போட்டி, பளுதூக்குதல் உள்ளிட்ட பிரிவுகளிலும் இந்திய வீரர் வீராங்கனைகள் களமிறங்க உள்ளனர். இதனிடையே பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட மத்திய ரிசர்வ் போலீஸ் படையை சேர்ந்த பத்து வீரர்கள் அங்கு சென்றுள்ளனர். அவர்களுடன் மோப்ப நாய்கள் இரண்டும் பாரிஸ் நகரம் முழுவதும் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றன. ஸ்வீடன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் ஸ்வீடன் வீரர் எலியாஸ் எமரை எதிர்கொண்டார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் அதிரடியாக ஆடிய சுமித் நாகல் ஆறு நான்கு ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.